Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஒரு ப்ரோட்டீன் ரிச்சான ஒரு breakfast recipe. எப்போவுமே இட்லி தோசைன்னு இல்லாமல் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக அந்த மாதிரி செஞ்சு பார்க்கலாம். இது எப்படி செய்யறதை பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் கடலைப்பருப்பு, கால் கப் பாசிப்பருப்பு, கால் கப் அளவுக்கு நார்மலாக சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி சேர்த்துக்கோங்க. அதில் தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா 2-3 தடவை சுத்தமாக கழுவிட்டு இந்த பருப்பெல்லாம் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கலாம். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். இது கூட செய்கிறதுக்காக வந்து இன்னொரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஒரு கப் அளவுக்கு சோயா சேர்த்துக்கோங்க. சின்னதோ பெருசோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றி இது ஒரு 15 நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. சோயா வந்து 15 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா நல்லா அந்த மாதிரி தண்ணியெல்லாம் சுத்தமாக பிழிஞ்சிட்டு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுக்க முடியுமோ பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போ இது தனியாக மாற்றி வச்சுக்கலாம். இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா அந்த பருப்பு அரிசி எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. இதையும் தண்ணி வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது ரெண்டையுமே சேர்த்து நம்ம ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். பெரிய ஜாராக இருக்கிறனால ஒரே பேட்சாக அரைச்சி எடுத்துக்கிறேன். சின்ன ஜாராக இருந்ததுன்னா ரெண்டு பேட்சாக கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். இதில் 2 பச்சை மிளகாவும் கூடவே வந்து ஒரு 10லேருந்து 15 மிளகு சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக தான். நீங்கள் காரம் அதிகமாக எடுத்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் மிளகு அதிகமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து தண்ணி தேவைப்பட்டால் கொஞ்சமாக மட்டும் விட்டு நல்லா அந்த மாதிரி கெட்டியாக அரைச்சிக்கணும். தண்ணி மட்டும் நிறைய விட்டுறக்கூடாது. அதிகபட்சம் ஒரு 1/4 கப் அவ்வளோதான் தேவைப்படும். அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ இது ஒரு பவுலுக்கு மாற்றிட்டு இதில் அரை கப் அளவுக்கு கொத்தமல்லியில் அரை கப் சின்ன வெங்காயம், கூடவே அரை கப் அளவு கேரட், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு, உப்பு தேவையான அளவு, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. மற்றபடி உங்களுக்கு விருப்பமான மசாலா எது வேணாலும் நீங்கள் இதில் சேர்த்துக்கலாம், சேர்த்து பண்ணலாம். கரம் மசாலா சேர்க்குறதா இருந்தால் கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவு இந்த ஸ்டேஜில் சேர்த்து நல்லா வந்து கலந்துக்கலாம். உப்பு மஞ்சள் தூள் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். மாவு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் உங்களுக்கு நல்லா பிரியாமல் வரும். இப்போ இதை செய்கிறதுக்காக தோசை தவா சூடு பண்ணிக்கோங்க. இல்லை நீங்கள் பேனில் கூட செய்கிறதா இருந்தால் செய்யலாம். இப்போ இதை நல்லா அந்த ஒரு உருண்டை அளவு மாவு பிரித்து எடுத்து இந்த மாதிரி பேனில் வச்சு நல்லா தட்டிக்கோங்க. சைடில் ஒரே மாதிரி வர்றதுக்காக இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் வச்சு ஒன்று போல் இந்த மாதிரி ஷேப் பண்ணி எடுத்துக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக தட்டிடாமல் கொஞ்சம் இந்த மாதிரி தடிமனாக இருக்கிற மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு திருப்பி போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை சுற்றிலும் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வரையும் நல்லெண்ணெய் விட்டு ஒரு 2லேருந்து 2 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. மேல் பக்கம் கூட நல்லா வெந்துடும். நல்லா வெந்ததும் திருப்பி போடலாம். திருப்பி விட்டு திரும்ப ஒரு நிமிஷம் அப்படியே விட்டிங்கன்னா நல்லா ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துடும். இதை நம்ம இப்போ வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி வந்து உங்களுக்கு எத்தனை தேவையோ அத்தனை போட்டு சுட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எல்லாமே மாவு ஒரே அளவாக இருக்கிற மாதிரி உருட்டி இந்த மாதிரி தட்டுனிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரே அளவாக வரும். ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் மீடியமாக போட்டிங்கன்னா ரொம்ப டைம் எடுக்காது. அதே மாதிரி எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. இதே மாதிரி எல்லாத்தையுமே சிம்லேயே வச்சு பொறுமையாக சுட்டு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உள்ள வரைக்கும் வந்து நல்லாவே வெந்து வரும். நல்லா சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெருசாக சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் ஒரு தயிரில் டிப் பண்ணி சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.